ஆறு ஏழு முறை கருக்கலைப்பு, விஜயலட்சுமியிடம் பெருந்தொகை பெற்ற சீமான் நீதிமன்றம் வைத்த குட்டு. பாலியல் வன்கொடுமை புகார் தீவிரமானது என்பதால் அப்புகாரை தன்னிச்சையாக திரும்ப பெற முடியாது என கூறி நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்நிலையில் நீதிபதி அளித்த தீர்ப்பின் விவகாரங்களும் வெளியாகியுள்ளது. திருமணம் செய்து கொள்வதாக கூறி ஏமாற்றிய பாலியல் வன்கொடுமை செய்ததாக நடிகை vijayalakshmi அளித்த புகாரின் அடிப்படையில் பதியப்பட்ட வழக்கை ரத்து செய்ய கோரிய சீமான் தாக்கல் மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கிறது. மேலும் நீதிபதி இளந்திரையன் பிறப்பித்த அந்த உத்தரவில் வழக்கை ஆராய்ந்தபோது நடிகை விஜயலட்சுமிக்கு சீமான் மீது எந்த காதலும் இல்லை, குடும்ப பிரச்சனை, திரைத்துறை பிரச்சனை காரணமாக சீமானை vijayalakshmi குடும்பத்தினர் அணுகியுள்ளனர். அப்போது திருமணம் செய்து கொள்வதாக கூறி நடிகை விஜயலட்சுமியுடன் சீமான் உறவு வைத்துள்ளது தெரிய வருவதாக உத்தரவில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் சட்டப்படி அனைவரும் அறியும் வகையில் திருமணம் செய்து கொள்வதாக சீமான் கூறியிருந்தார் என்றும் அவரின் வற்புறுத்தலுக்கு இணங்க 6-7 முறை கருக்கலைப்பு செய்துள்ளதாகவும் விஜயலட்சுமியுடன் பெருந்தொகையை பெற்றிருப்பதாகவும் vijayalakshmi புகாரில் தெரிவித்துள்ளதாகவும் உத்தரவில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அரசியல் அழுத்தம் காரணமாக சீமான் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. மன உளைச்சல் காரணமாகவே புகாரை திரும்ப பெற கடிதம் அனுப்பியதாகவும் vijayalakshmi கூறியுள்ளதாக குறிப்பிட்ட நீதிபதி இதிலிருந்து மிரட்டல் காரணமாகத்தான் புகாரை vijayalakshmi திரும்ப பெற்றுள்ளார் என்பது தெளிவாகிறது என்றும் தெரிவித்துள்ளார். பாலியல் வன்கொடுமை புகார் தீவிரமானது என்பதால் அப்புகாரை தன்னிச்சையாக திரும்ப பெற முடியாது. vijayalakshmi seeman மீது தெரிவித்த புகார்கள் அவர் அளித்த வாக்குமூலத்தில் மூலம் உறுதியாகிறது என்று கூறி நீதிபதி சீமானுக்கு எதிராக வழக்கை ரத்து செய்ய மறுத்து வழக்கை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளார். தமிழில் பிரெண்ட்ஸ் உள்ளிட்ட சில படங்களில் நடித்த vijayalakshmi நடிகரும் இயக்குனருமான சீமானை தொடர்ந்து விமர்சித்து வீடியோவும் வெளியிட்டு வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.